நன்றி மறந்து துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமியோடு மீண்டும் இணைய மாட்டோம் என்று அதிரடியாக அறிவித்திருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டி டி வி தினகரன் பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக ஒருபோதும் ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார் நான் பொதுச் அம்மா அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் போனார் போது அவர் பிஜேபி நண்பர் பட் அவருடைய நிலைப்பாடுகள் சமயத்தில் பேச்சுகள் அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் என்னுடைய குற்றச்சாட்டு வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு அழுத்தத்துக்கு எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள் அவரு அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ அமித்ஷா எங்கேயும் பழனிசாமி முதலமைச்சர் சொல்லல அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார் பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டே எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர் நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு சொன்னாங்க நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க வேண்டியது இவங்க யார் நம்மளுக்கு சொல்றது நான் வெயிட் பண்ணேன் ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதற்கு முதல் காரணமே மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலா போனோம் அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்ததை அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி நாங்கள் டெல்லி தலைவர்கள் கூட சந்திக்கவில்லை நானும் ஓ பி எஸ் அவர்களும் அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தால் நண்பர் அண்ணாமலை இன்னும் சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு அப்படிலாம் கிடையாது நான் வந்து எல்லோருக்கும் தெரியும் இதுல என்னன்னா இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல அவருக்கும் தவறு கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே அது அண்ணன் நயனா நாயந்திர சேர்த்து சொல்றேன் பழனிசாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிச்சாமியோடு முதலமைச்சராக கொண்டு போக முடியும் நீங்க கூட கேட்கலாம் இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த தியாகத்திற்கு சொன்னீங்களே அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன் அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க எனக்கு ஒன்று என்னை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள் அவர்கள் திரும்ப வேண்டும் எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயங்குவார் சரியா கேளுங்க அதனால எனக்கு தெரியும் இருந்தாலும் கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன் எனக்கு தெரியும் நடக்க ஒன்று தேர்தல் நாங்கள் போட்டியிட்டோம் நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம் ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் நாங்கள் விட்டு தயாராக தான் இருந்தோம் நான் போட்டியிட கூட இல்லை என்று சொன்னேன் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் எனக்கு சொன்னார் அமித்ஷா சொல்லலை அமித்ஷா முயற்சி எடுத்தார்கள் இங்க யார் எனக்காக பேசியது அப்பதான் செலக்டிவ் அபிசியாவா இல்ல தூக்கத்தில் இருக்காரா தெரியாது இன்னொன்று சொல்கிறேன் அவர் வந்து ஓபிஎஸ் பி இவர் அமமுக தனி கட்சி இவருக்கு ஓபிஎஸ் பேசுகிறார் நான் ஓ பி அவர் எதனால வெளியில போனாரோ அவர் திரும்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன் இன்னொன்னு ஓபிஎஸ் அல்ல கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான் இன்னொன்னு நான் யாருக்காகவும் எதற்காக எந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் எங்கள் தொண்டர்கள் எங்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க இப்ப ஓ பி எஸ் எதுக்கு இவர் பேசுறாரு சொல்றப்பே அவருடைய மனநிலை செய்து இது அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும் நாங்க பேச தயார் இவர் என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க